திருவருட்பா ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து. வாழிஎன் தோழி என் வார்த்தைகேள் என்றும் மரணமில்லா வரம் நான் பெற்றுக் கொண்டேன். சூழியர் செஞ்சுடர் தோற்றுறு கீழ்ப்பால் தூய்திசை நோக்கினேன். சீர்திகழ் சித்தி ஊழிதோ றூழிநின் றாடுவன் நீயும் உன்னுதியேல் இங்கே மன்னரு ளானை ஆழி கரத்தணிந்து ஆடேடி பந்து அருட்பெரும் சோதிகண்டு ஆடேடி பந்து. இசையாமல் போனவர் எல்லாரும் நாண இறவாப் பெருவரம் யான்பெற்றுக் கொண்டேன். வசையாதும் இல்லாத மேற்றிசை நோக்கி வந்தேன் என் தோழி. நீ வாழி காண் வேறு நசையாதே என்னுடை நண்பது வேண்டில். நன்மார்க்கமாம் சுத்த சன்மார்க்கம் தன்னில் அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து அருட்பெரும் சோதிகண்டு ஆடேடி பந்து. இன்பாலே உலகத்தார் எல்லாரும் காண இறவாப் பெருவரம் யான்பெற்றுக் கொண்டேன். தென்பாலே நோக்கினேன் சித்தாடு கின்ற திருநாள் இதுதொட்டுச் சேர்ந்தது தோழி. துன்பாலே அசைந்தது நீக்கி என்னோடே சுத்த சன்மார்க்கத்தில் ஒத்தவ ளாகி. அன்பாலே அறிவாலே ஆடேடி பந்து அருட்பெரும் சோதிகண்டு ஆடேடி பந்து. சதுமறை ஆகம சாத்திரமெல்லாம் சந்தைப் படிப்பு நம் சொந்தப் படிப்போ விதுநெறி சுத்த சன்மார்க்கத்தில் சாகா வித்தையைக் கற்றனன். உத்தரம் எனுமோர் புதுவளர் திசைநோக்கி வந்தனன். என்றும் பொன்றாமை வேண்டிடில் என் தோழி. நீதான் அது இது என்னாமல் ஆடேடி பந்து அருட்பெரும் சோதிகண்டு ஆடேடி பந்து. தப்பாலே சகத்தவர் சாவே துணிந்தார் தாமுள நாண நான் சாதலைத் தவிர்த்தே எப்பாலும் எக்காலும் இருத்தலே பெற்றேன் என் தோழி வாழி நீ என்னோடு கூடி. துப்பாலே விளங்கிய சுத்த சன்மார்க்க சோதியென் றோதிய வீதியை விட்டே அப்பாலே போகாமல் ஆடேடி பந்து அருட்பெரும் சோதிகண்டு ஆடேடி பந்து. வெங்கேத மரணத்தை விடுவித்து விட்டேன் விச்சையெலாம் கற்றேன் இச்சையின் வண்ணம் எங்கேயும் ஆடுதற் கெய்தினேன் தோழி. என் மொழி சத்தியம் என்னோடும் கூடி இங்கே கழிப்பது நன்று. இந்த உலகோ ஏதக் குழியில் இழுக்கும் அதனால் அங்கே பாராதே நீ ஆடேடி பந்து அருட்பெரும் சோதிகண்டு ஆடேடி பந்து.
சிவமே பொருள்என் றறிவா லறிந்தேன் செத்தாரை மீட்கின்ற திண்மையைப் பெற்றேன். உவமேயம் இல்லாத ஒருநிலை தன்னில் ஒன்றிரண் டெண்ணாத உண்மையில் நின்றேன். தவமே புரிகின்றார் எல்லாரும் காண தயவால் அழைக்கின்றேன் கயவாதே தோழி. அவமே போகா தென்னோடு ஆடேடி பந்து அருட்பெரும் சோதிகண்டு ஆடேடி பந்து. துஞ்சாத நிலைஒன்று சுத்த சன்மார்க்கச் சூழலில் உண்டது சொல்லள வன்றே. எஞ்சாத அருளாலே யான்பெற்றுக் கொண்டேன் இறந்தாரை யெல்லாம் எழுப்புதல் வல்லேன். விஞ்சாத அறிவாலே தோழி நீஇங்கே வேதுசெய் மரணத்துக் எதுசெய்வோம் என்றே அஞ்சாமல் என்னோடே ஆடேடி பந்து அருட்பெரும் சோதிகண்டு ஆடேடி பந்து. ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என்மார்க்கம் இறவாத சன்மார்க்கம் தோழி. காரமும் மிகுபுளி சாரமும் துவர்ப்பும் கைப்போடே உப்போடே கசப்போடே கூட்டி. ஊரமுது உண்டுநீ ஒழியாதே அந்தோ. ஊழிதோர் ஊழியும் உலவாமை நல்கும் ஆரமுது உண்டென்னோடு ஆடேடி பந்து அருட்பெரும் சோதிகண்டு ஆடேடி பந்து. துதிசெய்யும் முத்தரும் சித்தரும் காண சுத்த சன்மார்க்கத்தில் உத்தம னான பதிசெய்யும் சித்திகள் பற்பல வாகப் பாரிடை வானிடை பற்பல காலம் விதிசெய்யப் பெற்றனன். இன்றுதொட் டென்றும் மெய்யருட் சோதியால் விளைவிப்பன் நீஅவ் அதிசயம் பார்க்கலாம் ஆடேடி பந்து அருட்பெரும் சோதிகண்டு ஆடேடி பந்து. ஆடேடி பந்து ஆடேடி பந்து அருட்பெரும் சோதிகண்டு ஆடேடி பந்து.